இப்ப மட்டும் தொங்குற, இத முதல்லயே பண்ணிருக்கலாம்ல. இப்ப நீ படுக்கிற. நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றவங்க. எங்க கிட்டே வா, அங்கதான் ஆளையும் பாப்போம் இல்ல.
தில் இருந்தா என் மேல வண்டியை ஏத்துங்கடா பாப்போம் வீரவசனம் பேசி சாலையில் மட்டையான ஆசாமி. சேலம் மாவட்டம் எடப்பாடி பூலம்பட்டி பிரதான சாலையில் மதுபோதையில் இருந்த நபர் நடுரோட்டில் கோணிப்பை விரித்து படுத்து உறங்கியதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. கடந்த சில தினங்களுக்கு முன் எடப்பாடி பூலம்பட்டி பிரதான சாலையில் ஆலசம்பாளையம் பகுதியை சேர்ந்த அனல் மின் நிலைய ஊழியரான சங்கர் மதுபோதையில் நடுரோட்டில் படுத்திருந்த நிலையில் அவ்வழியாக வந்த வாகனம் அவர் தலை மீது ஏறி இறங்கியதால் அவர் துடிதுடித்து உயிரிழந்த சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் நேற்று மாலை எடப்பாடி தாவந்தெரு பகுதியை சேர்ந்த கட்டிட தொழிலாளி ஒருவர் மதுபோதையில் தள்ளாடியபடி எடப்பாடி பூலம்பட்டி பிரதான சாலையில் நடந்து வந்தார். திடீரென அவர் பிரதான சாலையின் நடுவே கோணிப்பை ஒன்றை விரித்து அதன் சாலையின் குறுக்கே நீண்டு படுத்தார். யாராவது தில் இருந்தா என் மீது வண்டியை விடுங்கடா பாப்போம் என்று தொடர்ந்து கூறியபடி நீண்ட நெருக்கமாக சாலையின் குறுக்கே படுத்திருந்தார். மதுபோதையில் இருந்த அவரை அவ்வழியாக வந்தவர்கள் அங்கிருந்து எழுந்து செல்லும்படி கூறிய போது அவர் யாரையும் பொருட்படுத்தாமல் நீண்ட நேரமாக பிரதான சாலையின் குறுக்கே படுத்து இருந்ததால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சம்பவ இடத்தில் அரசு மதுபான கடை செயல்பட்டு வரும் நிலையில் அடிக்கடி இது போன்ற விரும்பத்தகாத செயல்கள் அரங்கேறி வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.